அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க உள்ள அற்புதமான விஷயம் என்னவென்றால், உங்களுக்கு ஒரு புதையல் கிடைத்தது போல அவ்வளவு அதிர்ஷ்டத்தை கொடுக்கும் இந்த குதிரை லாடம். அதை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். இந்த குதிரை லாடத்தை பொறுத்தவரை மிக மிக சிறப்பு வாய்ந்தது. இந்த குதிரை லாடத்தை நீங்கள் வீட்டின் நில வாசப்படியில் கட்டி வைத்தால் வாழ்க்கையில் எந்த விதமான மாந்திரிக சக்தி, பேய், பிசாசு, காத்து, கருப்பு, ஜடாமுனி, குட்டி சாத்தான் என எதுவுமே உள்ளே நுழையாது முதலில். அது மட்டும் இல்லாமல் கெட்ட சக்தி வேறு எதுவாக இருந்தாலும் சரி, கெட்ட கிரகங்களான ராகுவோ கேதுவோ சனீஸ்வர பகவானோ ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி என சனி பாதிப்பு எதுவாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக அதுக்குள்ளே நுழையாது. அதே சமயத்தில் உங்களை இது பாதிக்காது. வீட்டுக்குள் நீங்கள் பாதுகாப்பாக இருப்பீர்கள். இது மட்டும் இல்லாமல் ஒரு குறுகிய காலத்தில் கோட்டீஸ்வரனாக மாற்றும் சக்தி இதற்கு உண்டு. ஏனென்றால் இது குதிரை என்றால் அனைவருக்கும் தெரியும், ஒரு மிக வேகமாக ஓடக்கூடிய ஒரு பொருளாகும். வாழ்க்கையில் மிக வேகமாக ஓடி நீங்கள் ஏதாவது ஒரு ரூபங்களில் உங்களுக்கு செல்வத்தை கொடுத்துவிடும் சக்தி இந்த குதிரை லாடத்திற்கு உண்டு. மிக மிக அதிர்ஷ்டம். ஒரு புதையல் கிடைத்தால் கூட ஒரு அதிர்ஷ்டம் தான். புதையல் என்பது பெரிய அதிர்ஷ்டம், ஒரு சிறு அதிர்ஷ்டம் என்று நம்ம மாற்றிக்கொள்ளலாம். ஆனால் அந்த புதையலை விட பல மடங்கு அதிர்ஷ்டம் தான் இந்த குதிரை லாடம். இந்த குதிரை லாடம் என்பது மிக அவ்வளவு எளிதில் கிடைக்காது. ஏனென்றால் மிகவும் பழமை வாய்ந்த குதிரை லாடம் இருக்க வேண்டும். ரொம்ப பழைய, ஒரு பத்து வருடம், பதினைந்து வருடம், இருபது இருபது வருடம் என பழைய குதிரை லாடமாக கிடைத்துவிட்டால் உங்களுக்கு ஒரு பல நூறு கோடிகளை கொடுக்கும் ஒரு புதையல் கிடைத்ததற்கு சமமாகும். ஏனென்றால் அந்த அளவுக்கு செல்வத்தையும் செல்வாக்கையும் இது உங்களுக்கு பெற்றுத்தரும். குறிப்பாக சனீஸ்வர பகவானால் ஏற்படக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நிவர்த்தி செய்துவிடும் சக்தி. ஏழரை சனி நடந்தால் இந்த குதிரை லாடம் வீட்டில் இருந்தால் உங்களை சனீஸ்வர பகவான் நெருங்கவே முடியாது. அவ்வளவு சக்தி இந்த குதிரை லாடத்திற்கு. அப்படின்னாலும் பார்த்துக்கொள்ள, ஏழரை ஆண்டுகள் சனீஸ்வரன் பிடியில் நீங்கள் மாட்டிக்கொண்டால் உங்கள் நிலைமை என்ன? இந்த குதிரை லாடம் மட்டும் இருந்தால் நீங்கள் சனீஸ்வரனை ஜெயிக்க முடியும் என்றால் இது உண்மையிலே பொக்கிஷம் தானே. அது மட்டும் இல்லாமல் தனத்தையும், அதாவது பணத்தையும் மகாலட்சுமி இழுக்கும் சக்தி இதற்கு உண்டு. வீட்டுக்குள் எந்தவித கெட்டதையும் நுழைய விடாது. எதிர்மறையான சிந்தனைகள், வீட்டில் அப அபசகுனமான விசேஷங்கள், அதாவது துர்மரணங்கள், விபத்துகள், கெட்ட செய்திகள் எதுவுமே வீட்டுக்கு வராது. இது ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டமாக அது கருதப்படுகிறது. இது உங்களுக்கு தேவை என்றால் எங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் உங்களுக்கு, நீங்கள் எங்கிருந்தாலும் உங்களுக்கு நாங்கள் கொரியர் மூலம் அனுப்பி வைக்கிறோம். இது உங்களுக்கு நாங்கள் விற்பனை செய்கிறோம். உங்களுக்கு தேவை என்றால் கேளுங்கள், நாங்கள் அனுப்பி வைக்கிறோம்.